செங்கம் அடுத்த புதுப்பாளையம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் கலைஞர் நூற்றாண்டு நுழைவு வாயிலை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு திறந்து வைத்து பொதுமக்களுக்கு ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த புதுப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தின் கலைஞர் நூற்றாண்டு நுழைவு வாயிலை பொதுப்பணி நெடுஞ்சாலைகள் துறை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ.வ. வேலு கலந்து கொண்டு திறந்து வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள எட்டு தொகுதிகளில் அதிக திட்டங்கள் தொடங்கப்பட்ட தொகுதியாக கலசப்பாக்கம் தொகுதி உள்ளதாக அமைச்சர் எ.வ. வேலு கலைஞர் நூற்றாண்டு நுழைவு வாயிலை திறந்து வைத்து பேசினார். மேலும் விளையாட்டுத்துறை சார்பில் தமிழகத்தில் பத்து இடங்களில் உள் விளையாட்டு அரங்கம் அமைக்க புதுப்பாளையம் பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், சுகாதாரத்துறை சார்பில் தமிழகம் முழுவதும் இருபத்தி ஐந்து இடங்களில் ஆரம்ப சுகாதார நிலையம் அமைப்பது கலசப்பாக்கம் தொகுதிக்கு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து புதுப்பாளையம் ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு சாதி சான்றிதழ், பட்டா மாறுதல், இலவச வீட்டுமனை பட்டா, விவசாயிகளுக்கு விவசாய உபகரண பொருட்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு என ஐந்து கோடி முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் எ.வ. வேலு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தோ பாஸ்கர பாண்டியன், சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி, நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை, சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மா கலைமணி, செய்தியாளர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.
ஆக இருநூற்று நாற்பது நபர்களுக்கு ஐந்து கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் நலத்திட்டங்கள் வழங்கப்பட உள்ளது. அது மட்டுமின்றி இந்த பகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு கோடியே இருபத்தாறு லட்ச ரூபாய்க்கான பணிகள் மேற்கொண்டதற்கும் திறப்பு விழா நடைபெற உள்ளது. எனவே இந்த பொதுமக்கள் அனைவரும் அரசனுடைய நலத்திட்டங்கள் அனைத்தையும் பெற்று பலனடைய வேண்டும் என்று தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதற்கு உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், அதனால சொன்ன கோரிக்கை நாயகர்னு வச்சேன். நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் எட்டு தொகுதிகள் இருக்கிறது. எட்டு தொகுதியில் எம்எல்ஏ.
அருமை கருணை ஐயா அவர்களின் திருக்கரங்களால் முடிவுற்ற பணிகளை திறந்து அடுத்து பெண் குழந்தை அடுத்து வருவாய்த்துறையில் முனுசாமி வர சொல்லிருங்க சார், வரிசையா வர சொல்லிருங்க. முனுசாமி, கோவிந்தசாமி, முனுசாமி, கோவிந்தசாமி அவர்களை தொடர்ந்து நாராயணன், சுப்பிரமணி. வருவாய்த்துறையின் சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா பெறும் பயனாளிகள் மண்ணு, அம்சா, அஞ்சலை, தற்கால தற்காலிக இயலாமை உதவித்தொகையாக முனியம்மாள் அவர்களுக்கும், இருளர் சான்று மஞ்சுளா சீனு அவர்களுக்கும், முதியோர் உதவித்தொகையாக செல்வமணி அவர்களுக்கும், அண்ணாமலை அவர்கள்.